நேற்று பாராளுமன்றத்தில் வக்பு சட்டத்தில் கொண்டுவரப்பட்ட ஒரு மசோதா நிறைவேற்றம் பற்றி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தார் சட்டப்பேரவை மரபிலே அரசியல் கட்சி கூட்டம் போல சட்டப்பேரவைக்குள்ளாக கோஷங்கள் எழுப்பி இந்த சட்டப்பேரவையினுடைய மாண்பினை இழுக்க செய்வது போல இன்று மாநில அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது அப்போது ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்து இது தொடர்பாக எங்களுடைய புளோர் லீடர் இது குறித்து பேசினார் ஆனாலும் கூட பக்ப சட்ட திருத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை பற்றி தெளிவாக மக்களுக்கு விளக்க வேண்டும் என்பதற்காக இங்கு நான் ஒரு சில தகவல்களை பகிர்ந்து கொள்கிறேன் நேற்று நாடாளுமன்றத்திலே பக்ஸ் சட்டம் திருத்தம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் விவாதங்களில் பங்கேற்றார்கள் முதலில் இந்த மசோதா திருத்த மசோதா என்பதே மத விவகாரங்களில் தலையிடுவதற்காக அல்ல மத வழிபாட்டு உரிமைகளை புண்படுத்துவதற்காக அல்ல சிறுபான்மை இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு உரிமைகளிலோ அல்லது அவர்கள் வழிபாட்டு முறையிலேயோ எந்த இடத்திலேயும் மத்திய அரசு இது தொடர்பாக எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வரவில்லை நாடு முழுவதும் கிட்டத்தட்ட உலக அளவிலேயே எடுத்துக்கொண்டால் இந்தியாவில்தான் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான வக்பு சொத்துக்கள் இருக்கின்ற ஒரு நாடு ஆனால் இந்த சொத்துக்கள் என்பது முறையாக பராமரிக்கப்படாததால் முறையான ஆவணங்களை பதிவு செய்ததால் அந்த சொத்துக்கள் முறையான நபர்களிடம் இல்லாததால் ஆக்கிரமிப்பு மற்றும் அந்த சொத்துக்களை முறையற்ற நபர்கள் பயன்படுத்துவது அந்த சொத்துக்களை ஆக்க அந்த சமுதாயத்தினுடைய நலனுக்கு பயன்படுத்துவது இல்லாமல் இருந்த காரணத்தினால் மத்திய அரசு வக்பு சொத்துக்கள் தொடர்பாக நிர்வாகம் செய்வதற்கான ஒரு மாற்றத்தை மசோதா மூலம் நேற்று கொண்டு வந்திருக்கிறது சிறுபான்மை முஸ்லிம் மக்களுடைய உணர்வுகளை காயப்படுத்துவதா அவர்கள் விஷயத்தில் மூக்கை நுழைப்பதா அரசியல் கட்சி தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் சொத்துக்களை ஏற்படுத்துவது அதை வெளிப்படைத்தன்மையோடு நிர்வாகம் செய்வது அந்த சொத்துக்கள் வாயிலாக அதிக வருமானத்தை ஈட்டி அந்த சமுதாய மக்களுக்கு உதவி செய்வது அந்த நிர்வாகத்திலே அனைத்து தரப்பு மக்களையும் பங்கேற்க வைப்பது குறிப்பாக ஷியா சன்னி என்ற இரண்டு பிரிவுகள் மட்டுமே பக்கு சொத்துக்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற நிலையை மாற்றி போரா முஸ்லிம்கள் பசுமந்தா முஸ்லிம்கள் என்று அந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த நிர்வாகத்தில் பங்கேற்க வைப்பது இதைவிட முக்கியமாக பெண்களுடைய சொத்துரிமையை பாதுகாப்பது ஏனென்றால் ஒரு வக்ப சொத்துக்கள் குறிக்கப்படுகின்ற பொழுது அதில் பெண்களுக்கு இருக்கின்ற வாரிசு உரிமை குறிப்பாக கைம்பெண்களாக இருப்பவர்கள் கைவிடப்பட்டவர்கள் இவர்களுக்கெல்லாம் அந்த சொத்தில் இருக்கின்ற உரிமைகளை பாதுகாப்பதற்காக அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு நிர்வாகத்திற்காக பெண்களையும் இந்த நிர்வாகத்திற்குள்ளாக கொண்டு வருவது என்பதற்காகத்தான் இந்த மசோதா என்பது மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசால் கொண்டுவரப்பட்டிருக்கிறது பல்வேறு நிர்வாக விஷயங்களை அதனுடைய வருமானத்தை தகுந்த முறையிலே பயன்படுத்துவதற்காக வெளிப்படைத்தன்மை ஏனென்றால் நிறைய இடங்களிலே வக்பு சொத்துக்கள் என்பது முறையற்ற நபர்களால் தங்களுடைய சுயலாபத்துக்காக அல்லது வேற ஏதோ காரணங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது அதனுடைய வருமானத்தை பார்த்தாலே தெரியும் கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக வருடத்திற்கு நூற்றி அறுபத்தைந்து கோடி ரூபாய் வருமானம் கொடுத்துக் கொண்டிருக்கின்ற சொத்துக்கள் படிப்படியாக குறைந்து இன்று ஒற்றை இலக்க எண்ணிக்கையிலே வருமானம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிலைமை மாறியிருக்கிறது என்றால் இந்த சொத்துக்கள் முறையாக நிர்வாகம் செய்யப்படவில்லை என்பதுதான் அர்த்தம் அதனால் இன்று மாறி வருகின்ற தொழில்நுட்பத்தோடு இணைந்து ஒரு போர்ட்டல் வாயிலாக அத்தனை வக்பு சொத்துக்களும் பதிவு செய்யப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு டிஜிட்டலைசேஷன் என்று சொல்லப்படுகின்ற அந்த வசதியோடு சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு சொத்து எங்கே எங்கே இருக்கிறது செல்கிறது யார் அதை முறையான கண்காணிப்புக்கு உட்படுத்தப்பட்டு அந்த இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை முறைப்படுத்துவதற்காகத்தான் நேற்று பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது ஆனால் மத நம்பிக்கைகளில் தலையிடக்கூடாது என்று சொல்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு இன்று வரை சொத்துக்களை கோயில்களை நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறது அப்போ ஒரு கண்ணுக்கு வெண்ண இன்னொரு கண்ணுக்கு என்ன இவ்வளவு தூரம் இஸ்லாமிய மக்களுடைய சொத்துக்களை அவர்கள் தான் நிர்வாகம் செய்யணும் அவங்க நம்பிக்கையில தலையிடக்கூடாது என்று சொன்னால் ஹிந்து அறநிலையத்துறை என்ற ஒன்றை எதற்காக இந்த அரசு வைத்துக் கொண்டிருக்கிறது இவற்றையெல்லாம் வசதியாக மறைத்துவிட்டு ஆளுக்கு ஒரு பேச்சு என்று சொல்கின்ற போது பெரும்பான்மை சமுதாயத்துக்கு ஒரு நீதி சிறுபான்மை சமுதாயத்திற்கு ஒரு நீதி என்று இன்று சட்டப்பேரவையில் அத்தனை பேரும் கருப்பு அந்த சின்ன ஒரு அந்த கருப்பு துணியை அணிந்து கொண்டு அத்தனை பேரும் கோஷம் போடுமாறு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சட்டப்பேரவைக்குள்ளாக கேட்கிறார் என்றால் அவர்கள் உண்மையாகவே இஸ்லாமிய மக்களுடைய சீர்திருத்தத்தை பற்றி அவர்களுடைய சட்டத்தின் சீர்திருத்தை பற்றி கவலைப்படவில்லை என்று அர்த்தம் இஸ்லாமிய சமுதாய மக்கள் முன்னேறுவதை இவர்கள் விரும்பவில்லை என்ற அர்த்தம் இஸ்லாமிய சமூகாயத்தை பெண்கள் சம உரிமை பெறுவதை இவர்கள் விரும்பவில்லை என்ற அர்த்தம் அதனால் இந்த தகவல்களை உங்களிடம் சொல்வதற்காக தான் இப்ப நான் உங்களோட பேசேன் இல்லடா கேலி பண்ண சொல்லுங்க நன்றிங்க இப்ப ஹர்ன்சி நீங்க சொல்றீங்க நீங்க <laughs> <laughs>

இதுல नेते கோயில்ல பூஜை பண்றதுக்கோ கோயிலோட நிக அட்மினிஸ்ட்ரேஷன்ல ரிலிஜியஸ் சம்பந்தப்பட்ட விவரங்கள் இது எங்கேயும் வரல இது கம்ப்ளீட்லி நிர்வாகத்தினுடைய நடைமுறைக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு புடிக்கு நன்றி இப்ப நான் சொல்ற இங்க இருக்க ஹர்என்ஸ் டிபார்ட்மெண்ட் ரன் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல வெர்ஸ் ஒரு நான் இந்து पर्सन அப்பாயன்ட் ஆயிட்டார் சர் அதுக்கு வந்துட்டு இந்து ஆர்கனைசேஷன் இங்க இருக்கோம் கூட தே